பொறாம நமக்கே டப்பு கொடுத்துட்டாங்களே. யாரு? ஜான் ஜெபராஜ். ஜான் ஜெபராஜுக்கு நமக்கு மேல ஒருத்தர் டப்பா கொடுக்குறானே, நம்மளும் கரடியே காரி துப்புதுடா. இது கிறிஸ்தவத்துக்கு சம்பந்தம் இல்லாம பேர் கிறிஸ்தவனாக இருந்து கொண்டு பவுலை பத்தி சொல்லலாமா? அளவுகளா இருக்கிறீங்க, பரவாயில்ல. கிறிஸ்துவ பேரோட இருக்கக்கூடாது, கிறிஸ்துவ கிரியைகள் இருக்கணும். பாட்டுகள்ல சினிமா பாடல்கள், அதுவும் பாருங்க அந்த பாடல் ஹிட் அடிச்சிருக்கு. அந்த பாடல் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இரவு தான் போகட்டும், கயிறு கட்ட வா நண்பனே நண்பனே, இரவு முழுவதுமாக ஆந்தை போலவே இரவு முழுவதும் குடிக்கிறதில் இன்பமாய் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி நண்பனே எப்படி குடிக்கிறத. வணக்கம். இந்த நாள்ல நாம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இசையமைப்பாளர் James vasanthan அவர்களுடைய வீடியோவை நம்ம பார்க்க போறோம். பார்த்துட்டு பேசுவோம், வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
உண்டு எப்பவுமே. அது இப்படி அவர் சிந்திக்க வேணாமோன்னு எனக்கு எப்பவுமே தோணும். தன்னை ரொம்ப தாழ்த்திக்குவாரு. அது அவ்வளவு தேவையில்லையோன்னு எனக்கு, நான் சாம் பி செல்லதுரையோட சர்ச் அட்டன் பண்றதுனாலே என்னவோ எனக்கு இந்த சிந்தனை வருது.
இந்த வீடியோ வந்து பிரவீன் டினோ போட்டிருக்காப்ல. நம்ம அதை ரிலேட்டடாக சில காரியங்களை, அதாவது சாம்பி செல்லதுரையை மையமாக வைத்து பேசியிருக்கிறாரு. சரி, சாம் அதாவது James vasanthan யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈசன் படத்திலே இன்ப இரவு, இன்ப இரவு தான் போகுதே போகுதே அப்படி அதே
போலதான் இரவிலே இரவிலே கண்ணிரண்டை.
தான். அதே போல காதல் சிலுவையில் இப்படி பல பாடல்கள், ஹிட்டு பாடல்களை கொடுத்தவர் இவரு. இவர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, சாம்பி செல்லதுரை அவர்களுடைய சர்ச்சில ஒரு பிலீவரா இருக்காராம். சரிங்களா? இந்த பிலீவரா இருக்கிறவரு தன்னை ஒரு மிதமிஞ்சிய பரிசுத்தவானை போல ஜான் ஜெபராஜ ஒரு வீடியோல நம்ம போட்டிருப்போம். ஜான் ஜெபராஜ மையமா வச்சு சினிமா காட்சிகளை ஆவிக்குரிய உபச்சாரத்தை செய்கிறார்கள் அப்படின்னு கூறுகிறாரு. அது கூட போட்டதுக்கு காரணம் என்னன்னா, கரடியே காரி துப்புன மாதிரி சினிமாக்காரனே துப்பிருக்கான், இசையமைப்பாளர் சினிமாவுக்கு இசையமைப்பவர்கள் காரி துப்பிருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம போட்டோம். இந்த James vasanthanுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறது தெரியல. மனுஷரை புகழ்படுத்துறதா அல்லது தேவனை புகழ்படுத்துறதா அப்படிங்கிறது தெரியல. பவுலு மேல அவருக்கு ஒரு கஷ்ட ஃபீலிங் ஆயிடுச்சான். எப்படி இவன் சொல்லலாமா, பவுலை பத்தி சொல்லலாமா, பேதுரு வந்து ஒரு அதிக பிரசங்கி அப்படின்னு சொல்லலாமா, இவனே அதிக பிரசங்கி, பிரசங்கத்திலே நிக்காதவன். அதாவது சாம்பி செல்லதுரை அவர்களுடைய சர்ச்சினுடைய பிலீவர் சினிமாவுக்கு இசையமைப்பாளரா இருக்கிறார். அப்போ சபைக்கு போகிறவரு கிறிஸ்துவினுடைய சபைக்கு போனார்னா மாறணுமா மாற வேண்டாமா? அப்ப என்ன பண்ணிருப்பாரு? கன்வெர்டட். எது உலகத்தில் இருக்கக்கூடிய சாங்ஸ், பாடல்கள், சினிமா சார்ந்த காரியங்கள் எல்லாம் சோடுவா உஸ்கோன்னு சொல்லிட்டு கிறிஸ்துவத்துக்கு நேராக ஒரு பாடலை இது பண்ணிருப்பாரு, சுவிசேஷமா வந்திருப்பார் இல்லையா? அப்போ சாம்பி செல்லதுரை ஐயா சபைக்கு போனதுனால எனக்கு இந்த மாதிரியான ஃபீல் அவுட் வந்துருச்சு, ரொம்ப தாழ்மையா இருக்கிறாரு, ரொம்ப அடிமையா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பவுலை குறித்து சொல்றாரு. யோனாவை குறித்து செல்ல கிறுக்கன் அப்படிங்கிறாரு. பேதுரு ஒரு அதிக பிரசங்கியா, நீங்க யாரு, நீங்க யாரு சொல்றதுக்குன்ற, who is ஹெல் ஐ, என்ன சொல்றது, he is ஹெல் அப்படின்னு சொல்ற அப்படி இவன் எவ்வளவு பெரிய மோசமான ஆளு, இவன் சொல்லலாமா முதல்ல? பவுலு முதல்ல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, கலாத்திற்கு எழுதிய நிருபம் 1வது அதிகாரங்களை வாசிங்க. அவருடைய பாரம்பரிய பண்பு வந்து சபைகளை துன்புறுத்தினார், பலவிதமான காரியங்களை இது பண்ணாரு, வச்சாரு அப்படிங்கிறதையும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளையும் சரி, தீமோத்தேயுக்கும் எழுதினாலும் சரி, பிலிப்பியருக்கு எழுதினாலும் சரி, அவர் எல்லா இடங்களிலும் நான் யூத மார்க்கத்தில் தேறினவனாய் கிறிஸ்துவின் சபையை துன்புறுத்தினவன், அதே வேளையில கொலைக்கு ஒரு கொலைக்கு பவுலு வந்து உடந்தையா இருக்கார். சவுலா இருந்தவர் பவுலா பின்னாளில் மாற்றப்படுகிறார். ஆனால் முதல்ல எப்படி இருந்தார் அப்படின்னா பெருமையில இருந்தாரு. யூத மார்க்கத்துல தேர்ந்தவனாக எந்த குற்றச்சாட்டும் வராதபடிக்கு அவரு ரொம்ப ஒரு பக்தி வைராக்கியமாய் இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். கலாத்தியருக்கு எழுதிய நிருபம் 1:14 நம்ம, அதாவது 13 இருந்து வாசிக்கலாம். நான் யூத மார்க்கத்தில் இருந்தபோது என்னுடைய நடக்கை குறித்து கேள்விப்பட்டிருப்பீர்கள். தேவனுடைய சபையை நான் மிகவும் துன்பப்படுத்தி அதை பாழாக்கி என் ஜனத்தாரில் என் வயதுள்ள அநேகரை பார்க்கிலும் யூத மார்க்கத்திலே தேறினவனாய் என் பிதாக்களுடைய பாரம்பரிய நியாயங்களையும் மிகவும் பக்தி வைராக்கியம் உள்ளவனாய் இருந்தேன் அப்படின்னு சாலிட் அடிக்கிறார். முதல்ல எப்படி இருந்தாரு? ஆண்டவரை பார்க்கறதுக்கு முன்னதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குரல் வாயிலாகவும் வெளிச்சத்தின் வாயிலாகவும் இது பண்ணாத போது அவர் எவ்வளவு பயங்கரமா இருந்தாரு. சபையை துன்புறுத்துகிறவராக பலவிதமான பெருமையோடு, யூத மார்க்கத்துல நான் தேர்ந்தவனா இருந்தேன், அப்போ அது ஒரு பெருமை தானே, அப்படிப்பட்ட பெருமையோடு இருக்கிறார். அப்படி இருக்கிற போதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமோ, ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் அப்படின்னு சொல்லும்போது, நீங்க யார் ஆண்டவரே அப்படிங்கும்போது, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பலவிதமான காரியங்கள் ஊடாக போய் 3 வருட காலம் அவர் வேறு தேசத்துக்கு போகிறார். அப்படியே கர்த்தரிடத்தில் வெளிப்பாடாய் சுவிசேஷத்தை பெறுறாரு. அதையும் ஒரு இடத்துல சொல்றாரு. எப்படின்னா, கலாத்தியர் 1:12 இந்த சுவிசேஷத்தை மனுஷரால் பெற்றதும் இல்லை, மனுஷனால் கற்றதும் இல்லை, இயேசு கிறிஸ்துவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார். வெளிப்பாடு வாங்குறாரு, கிறிஸ்துவிடத்தில் வெளிப்பாடு வாங்கினாரு. எந்த சீசர்கள்ட்டையும் போய் அவரு இப்படி போடல, அப்படி போய் அடிமையே இல்லை. கிறிஸ்துவிடத்தில் கற்றுக்கொள்கிறார். கிறிஸ்துவிடத்தில் நேரடியாக ஒரு வெளிப்படுத்தின காரியங்கள் எல்லாத்தையும் கற்றுக்கொள்றார். சரி, அப்படி கற்றுக்கொண்டவர் தான் பின்னாளில் நான் தாழ்மையாக இருக்கிறேன், ஏன்னா ஆண்டவர்கிட்ட தாழ்மையை கத்துக்கிட்டு இருக்காரு. அதையும் நாம வந்து வாசிக்கலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிலிப்பியர் 2வது அதிகாரம் 5ல இருந்து வாசிக்கிறேன் பாருங்க. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களுக்கு இருக்க கடவுது. எப்படி? கிறிஸ்து இயேசுவின் சிந்தையே உங்களுக்கு இருக்க கடவுது அப்படிங்கிறார். அப்போ அவரு தாழ்மையா எங்க கத்துட்டு இருக்காரு? மனுஷரால் பெற்றதும் இல்லை கற்றதும் இல்லைன்னு சொன்ன அவரு யார்கிட்ட கத்துக்கிட்டு இருக்கா? இயேசு கிட்ட கத்துக்கிட்டு இருக்காரு. சரியா? அவருடைய சுபாவத்தை, அவருடைய அன்பை, அவருடைய என்ன சொல்றது தாழ்மையை, இதெல்லாம் இயேசு கிறிஸ்துவிடத்துல கற்றுக்கொள்றாரு. அதையே வெளிப்பாடாக நிருபத்திலே, அதாவது பிலிப்பியர் 2:6 வெளிப்பாடாக இப்படி சொல்றாரு. எப்படின்னா, அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல், எப்படி தேவனுக்கு சமமான ஒரு இதுல இருக்கிறாரு, அவர்தான் கடவுள், அவர்தான் அண்ட சராசரங்களை உண்டாக்கினவர். அவரு என்ன பண்ண கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல், அவருக்கு பவர் இருக்கு, அவருக்கு எல்லா விதமான அதிகாரங்களும் இருக்கின்றன. ஆனாலும் அதை அவரு இது பண்ணாம என்ன பண்றாரு, தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். மனுஷ சாயலானார். அவர் மனுரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராய் தம்மை தாமே தாழ்த்தினார் அப்படின்னு சொல்றார். இப்போ இந்த இவரு இருக்காரு James vasanthan, நீங்கள் பவுலை குறித்தோ அல்லது இயேசுவை குறித்தோ அல்லது இங்க இருக்கக்கூடிய ஊழியர்களுடைய காரியங்களை குறித்தோ சொல்வதற்கு எல்லளவேனும் பாத்திரவானாய் இருக்கிறீர்களா? ஒரு கேள்வி, புரியுதுங்களா இல்லையா? பவுலை சொல்ற அளவுக்கு நீங்கள் யார்? என்ன பண்ணிட்டீங்க? பவுலுக்கு ஈக்குவலா நீங்க வந்துருவீங்களா? தேவனுக்கு அடிமையாக இருக்க வேண்டும். தேவனுடைய காரியங்களில் ஊடாக மனத்தாழ்மையும், நான் மனத்தாழ்மையும் மிகுந்த இரக்கம் உள்ளவனாய் இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்போ அந்த தாழ்மையை யார்கிட்ட இருந்தது? இயேசு கிறிஸ்துவிடத்துல பெற்றுக்கொண்ட அந்த உபதேசம், தாழ்மையான உபதேசம். தாழ்மையை தான் பரலோகராஜ்யம் எதிர்பார்க்குது. தாழ்மை, மிகுந்த தாழ்மையை தான் எதிர்பார்க்குது. அந்த தாழ்மையை இன்னைக்கு ஒரு சகோதரி, ஒரு விளையாட்டு வீராங்கனை வந்து வெற்றி பெற்ற பிறகு என்ன சொல்லியிருக்காங்கிறது கேளுங்க.
But towards the end, I was just quoting one scripture from the Bible because I had lost energy. I was very tired. I was drained. But one scripture that says, just stand still and God will fight for you. And that's what I did. I just stood there and He fought for me.
தாழ்மை எப்படி இருக்கணும் அப்படின்னா, கிறிஸ்து எப்படி தாழ்மையாக இருந்தாரோ அவரை பின்பற்றுகிற நாமும் தாழ்மையா இருக்கணும். இத வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, சாம்பி செல்லத்துரை அவர்களுடைய உபதேசத்தின் அடிப்படையிலே நான் வந்த அவர்கிட்ட இருந்தனால, அவருடைய பிலீவரா இருக்கிறதுனால எனக்கு இது ரொம்ப ஓவரா படுது. இதுல வந்து எனக்கு ஒரு என்ன சொல்றது, இவருக்கு ஒரு வருத்தம் இருக்கா. <laughs> இந்த இரவு தான் போகுமே, இழுத்து கட்ட கயிறு கொண்டு வா நண்பனே நண்பனே, காதல் சிலுவையில் அறைந்தால் என்னை அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட பாடல்களுக்கு மியூசிக் எழுதிய இவரு, சினிமா காட்சிகளோடு பயணிக்கக்கூடிய இவர், அப்ப கிறிஸ்துவிடத்தில் பெற்றுக்கொண்ட உபதேசத்தில், அதாவது யூத மார்க்கத்தில் இருந்த பவுல் எப்படி சடனாக மாறினாரோ, யூத மார்க்கத்தை வெறுத்தாரோ, யூத மார்க்கத்தில் இருக்கக்கூடிய பயணிக்கக்கூடிய மாம்ச பிரகாரமான ஆராதனையை எப்படி கடிந்து கொண்டாரோ, அப்ப அங்க இருந்தவன் இயேசு கிறிஸ்துவிடத்துல வரும்பொழுது என்னாகும்? இயேசு கிறிஸ்துவனுடைய உபதேச கிரியை செய்யும். உபதேச கிரியை செய்யுதுன்னா கிறிஸ்துவ பாடல்களுக்கு மியூசிக் அடிப்பாரு, இல்லைன்னா கிறிஸ்துவ சுவிசேஷமாக தெருவா போயிருப்பாரு. எதுவுமே செய்யல, எதுவுமே பண்ணாம அப்படியாக இப்படியாக அவ்வளவு ஒரு பதிவை போட்டு விட்டுருந்தாரு. பதிவை நீண்ட நெடிய பதிவை போட்டு பொறாம நமக்கே டப்பு கொடுத்தாங்களே. யாரு? ஜான் ஜெபராஜ். ஜான் ஜெபராஜுக்கு நமக்கு மேல ஒருத்தர் டப்பா கொடுக்குறானே, நம்ம எல்லாம் கூட இப்படி எல்லாம் இருக்கிறோம். ஆனா ஒரு பாட்டுல கிட்ட அடிச்சு 10 லட்சத்துக்கு மேல போயிட்டு ட்ரெண்டிங் ஒண்ணுல போதியா அப்படின்னு பொறாமையினுடைய வெளிப்பாடாக ஒரு பதிவை, நீண்ட நெடிய பதிவை ஒன்றே போட்டிருந்தார். கரடியே காரி துப்புதுடா, இது கிறிஸ்தவத்துக்கு சம்பந்தம் இல்லாம பேர் கிறிஸ்தவனாக இருந்து கொண்டு பவுலை பத்தி சொல்லலாமா அல்லது பேதுருவை பத்தி சொல்லலாமா? அதிக பிரசங்கி அப்படிங்கிற நீங்க உங்க அடிப்படையில சொல்றீங்க, உங்க கூற்றின்படி அதிக பிரசங்கி அது எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசுவை அவர் கடிந்து கொண்டாராம். அப்போ ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு கோயில், மோசேவுக்கு ஒரு கோயில், ஏலியாவுக்கு ஒரு கோயில் இப்படின்னு சொன்னதுனால அதிக பிரசங்கித்தனமா? அறியாமையினுடைய வெளிப்பாடு, புரியுதுங்களா? அவரோடு இருந்த எஃபர்ட் வேற, டிஃப்ரெண்ட் மேக் அவன் மேன். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆபிரகாம் எப்படி வா என் நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போனோடனே டகார் எல்லாத்தையும் பந்து ஜனங்கள் எல்லாம் தூக்கி தூர போட்டு வந்தார். அதே பார்மெட் எல்லாம் பேதுருவும் அவருடைய சகோதரனா இருக்கக்கூடிய அந்திரேயாவும் வலைய போட்டுட்டு மீன், ஏகப்பட்ட மீன் வித்தாராங்கன்னு தெரியாது, மீனையும் போட்டுட்டு வலையும் போட்டுட்டு ஆண்டவரோட எப்படி வந்தாரு? ஆடு இருக்குல்ல, செம்பரி ஆடு, செம்பரி ஆடு எப்படி போகுமோ அப்படியே போயாச்சு. வாங்க போவோம். போயிட்டு நீ மீன் பிடிக்கிறவனா இருக்க, உன்னை மனுஷனை பிடிக்கிறவளா ஆக்குவேன். அதிக பிரசங்கின்னு சொன்னாரா? மனுஷனை பிடிக்கிறவளா ஆக்குவேன். நீ பாறையா இருக்க, உன்னை இந்த பாறையின் மேல ஒரு சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்வதில்லை அப்படிங்கிற மாதிரி தடாலடியாக சொன்னார். அதிக பிரசங்கின்னு எங்கேயாவது இருக்கா? எங்கேயாவது ஆண்டவர் சொன்னாரா? ஆண்டவரே சொல்லாத போது நீ எப்படி சொல்லுவ? Who is alive? Bloody nuisance. அதாவது நீங்க கிறிஸ்தவங்களா இருக்கிறீங்க, பரவாயில்ல, கிறிஸ்துவ பேரோட இருக்கக்கூடாது, கிறிஸ்துவ கிரியைகள் இருக்கணும். பாட்டுகள்ல சினிமா பாடல்கள், அதுவும் பாருங்க, அந்த பாடல் ஹிட் அடிச்சிருக்கு. அந்த பாடல் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இரவு தான் போகட்டும், கயிறு கட்ட வா நண்பனே நண்பனே, இரவு முழுவதுமாக ஆந்தை போலவே இரவு முழுவதும் குடிக்கிறதில் இன்பமாய் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி நண்பனே, எப்படி குடிக்கிறத கூப்பிடுறதுக்கு அன்பனே, அதுக்கு ஒரு மியூசிக்.
எல்லா காரியங்களையும் ஆவிக்குரிய கிறிஸ்தவன், ஆவிக்குரிய பிரகாரமாக இருக்கிறவன் என்னது பாகால் பேயோரு செய்யக்கூடிய செயலு. சாராயத்துக்கு ஆண்டவர் அருவருக்கிறார். ஆல்கஹாலுக்கா இருக்கட்டும், ஆபாச காட்சிகளாக இருக்கட்டும், எந்த காரியத்துக்கும் இந்த மாதிரியான காரியங்களுக்கு ஆண்டவர் அங்கீகாரம் தரமாட்டாரே. James vasanthan ஏன் இந்த பாடலுக்கு இசையமைத்தார் அப்படின்னு நம்ம கேட்கலாமா? கேட்கிற இடத்துல நீங்க இல்ல, உங்களுடைய சினிமா உங்களுடைய காரியங்களோட இருக்கட்டும். பவுலை குறிச்செல்லாம் பேசக்கூடாது, யோனாவை குறிச்செல்லாம் பேசக்கூடாது. யோனா எதனால போனாரு? செல்ல கிறுக்கனா அவரு? யோனா வந்து என்ன கேட்டீங்கன்னா, அந்த தேசத்தை பார்க்கும்போது ரொம்ப மோசமானவங்க, எல்லாத்தையும் அறிஞ்சிருக்கிறாரு. இவர் வந்து வேற கம்யூனிட்டி, அவங்க வேற கம்யூனிட்டி, ரெண்டு பேருக்குள்ள போக்குவரத்து கிடையாது. ரொம்ப மோசமான ஒஸ்ட் பிஹேவியர் உள்ள அந்த மனுஷனுங்க. ஐயோ நம்மளை சோழி முடிச்சிருவாங்க, நம்ம பேரை சொன்னாலே சோழி முடிச்சிருவாங்க, அப்படிப்பட்ட ஜனம். நான் போனா என்ன ஐயோ கேட்க மாட்டான், நாம சொன்னா கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தர்சீசுக்கு கப்பல் ஏறி போறாரு. நினிவே பட்டணத்துக்கு போயிட்டு போல தர்சீசுக்கு போறாரு. தர்சீசுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் சம்பவத்தை நடக்கலன்னு அவரு சொல்றாரு, எப்படி நீங்க நடத்தாம இருக்கலாம் அப்படின்னு கேட்டவர். அது ஏன்னு கேட்டீங்கன்னா, சொல்ல நடக்கலன்னா அப்ப நான் போய் சொல்றேன்னு ஆயிரும்ல அப்படின்னு அவர் என்ன பண்ணலாம், அவனுடைய சுய கௌரவத்தை பாதிக்கல. நீரு அழிப்பேன்னு சொல்லிட்டாரு, நான் போயிட்டு அழிப்பேன் மனம் திரும்புன்னு சொல்லிட்டேன், சொன்னா அழிக்கவே இல்லைன்னா அப்போ நான் சொன்னது போய் ஆயிரும்ல அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணாரு. மனுஷ ரீதியில அவர் ஃபீல் பண்ணாரு ஒழிய செல்ல இருக்கேன் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. அதே வேளையில பல காரியங்கள் பல விஷயங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா யார சொல்றாரு? பேதுருவை சொல்றாரு. இப்படி பல காரியங்கள் எனக்கு வருத்தம் இருக்கு. அவரு இதா இருக்காரா, அவரு தன்னை தானே தாழ்த்துறாரு. ஆண்டவர் தாழ்த்துனதுனால அதனுடைய வெளிப்பாடாக அதனுடைய காரியங்களூடாக தன்னுடைய தேவன் இப்படி இருந்தாரு, அவர் மரண பரியந்தமும் சிலுவை மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்தினார் அப்படிங்கிற அவன் அண்ட சராசரங்களை உண்டாக்கின ஆண்டவரே இப்படிப்பட்ட காரியங்களில் ஊடாக தாழ்மையை கற்றிருக்க அவன் மனுஷனால் கற்றதும் இல்லை பெற்றதும் இல்லை என்று சொல்லுகிறபடி அவர் தன்னை தானே தாழ்த்தினார். பரதேசியா அழிஞ்சாரு, புரியுதுங்களா? அவருக்கு இருக்க வசதி பயங்கரமான வசதி. யூதர் மார்க்கத்துல பவுலுக்கு சரியான துட்டு, பயங்கரமான வசதியான ஆளு. எல்லாத்தையும் போட்டுட்டு எல்லா வீரத்தையும் போட்டுட்டாரு. கிறிஸ்துவுக்குள்ள வந்தோடனே வீரத்தையும் விட்டுட்டாரு, யூத மார்க்கத்தினுடைய வைராக்கியத்தையும் விட்டாரு. எல்லா விதமான கண்ணுக்கு கல் பல்லுக்கு பல் இப்படிப்பட்ட காரியங்கள் வீரம் சம்பந்தமான காரியங்கள் எல்லாம் தூக்கி குப்பையென இது பண்ணிட்டு தன்னை தானே தாழ்த்தினாரு. அவரை வெட்டி போடுறாங்க. யார? பவுல வெட்டி போடுறாங்க, துண்டா அப்படி உருண்டு போச்சான் அவருடைய தலை. புரியுதுங்களா? அதை விட ரொம்ப கோரமான சம்பவம் சிலுவையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அப்படி இது பண்ணாரு. அந்த கோர காட்சிகள் எல்லாம் வெளிப்படுத்தப்பட்டன. சோ அவரை விட அவர் தான் எனக்கு ஒரு என்ன சொல்ல, அவர் தான் எனக்கு குரு. அந்த குருவே வந்து தாழ்மையா இருக்காரு, அந்த குருவுக்கு அடுத்ததாக நான் தாழ்மையா இருப்பேன் அப்படின்னு சொல்லி தன்னை தான் இது பண்ணாரு. நிர்வாணியாக காணப்பட்டார், எல்லா விதத்திலும் காணப்பட்டார், அடிமையாக இருந்தார். தேவனுக்கு அடிமையாக இருந்தார், மனிதனுக்கு அடிமையாக இல்லை. இவனே போல, அதாவது இவன் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜேம்ஸ் வசந்த்ங்கிறவன் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது அவனுடைய சாம்பி செல்லத்துரை தான் இவருக்கு இயேசு. புரியுதுங்களா? மனுஷரைக்கு அடிமையாக இருந்து அவர்களுடைய மனுஷனுடைய உபதேசத்துக்கு உட்பட்டதுபடியினால் மனுஷனுடைய காரியங்களாக இருக்கிறார், மனுஷத்தினுடைய முகசுதியாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து நமக்கு எப்படிப்பட்ட படிப்பினை தந்தார், அந்த படிப்பினைகளிலே இப்படி இன்றைய காலத்துல சாம்பியோ டுபாக்கூர் பியோ எந்த பியுமே அவங்க தன்னுடைய வாழ்க்கையில கிறிஸ்துவ காமிக்கல, கிறிஸ்துவ நீதியை காமிக்கல, கிறிஸ்துவின் சிந்தையை காமிக்கல. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10:38 சொல்லுகிறபடி அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். எந்த சபையும் கட்டல, கோடி கோடிய சபையை கட்டல, மக்களை கட்டினார், அன்பின் கயிறுகளால் கட்டினார். புரியுங்களா? ஊராரின் எண்ணமதில் இயேசு ஒன்றாக திகழ்ந்தார், ஒன்றான மெய் தேவனாக திகழ்ந்தார். புரியுதுங்களா இல்லையா? அவர்தான் தேவன் அப்படிங்கிறத அறியும்படி தெய்வத்தினுடைய சுவாபம் என்ன அப்படிங்கிறத அப்படியே பிரதிபலிப்பு செய்தார். புரியுதுங்களா? அதே ஃபார்மேட்ல மனுஷனுக்கு ஒரு சில படிப்பினைகளை தரும்படியாக அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில தாழ்மைகள் எல்லாம் கற்றுக் கொடுத்தாரு. சில தாழ்மையாக என்ன பண்ணாரு, கால்களை கழுவும்படி தாழ்மைகளை கற்று தந்தார். அப்படிப்பட்ட ஆண்டவரை தரிசிக்கிற பவுல் எப்படி இருப்பாரு? அப்படிதானே இருப்பாரு. குருவை போல சிசிய இருக்கணும், நூலை போல தானே சேலை, நூல் எப்படி இருக்கும் அப்படின்னா சேலை இருக்கும். குருவை போல தானே சிசிய இருக்கணும், தகப்பனை போல தானே புள்ள இருக்கணும். மாறி இருந்தோம்னா அவன் வேற மாதிரியான ஆளு, அபச்சார சந்ததி அப்படின்னு இருக்கும். என் மகன் என் கலர்ல இருக்கணும், என் சோடால இருக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னா புரியுதுங்களா இல்லையா? Do you understand that? இப்படிப்பட்ட நபர்கள் சும்மா போட்டுட்டு சும்மா இருந்துகிட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. இவனுக்கு ஒரு புரோ வர இசையமைப்பா, சினிமா இசையமைப்பாளர் James Vasanthan ஓடலாம்ல, எதுக்கு இவனுக்கு புரோ? இவனெல்லாம் புரோவா? இவன் எங்க சுவிசேஷம் அறிவிச்சான்? எங்க தெரு தெருவாக போனாங்க? பணம் எல்லா கூத்தாடிகள், சினிமா கூத்தாடிகளுக்கு மியூசிக் அடிக்கிற இந்த பய பவுல சொல்லலாம் ஐயா. என்னத்த சொல்றது? வேற ஒரு பதிவு.